அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையால் ரமலான் மாதத்தினுடைய இன்றைய தராவீஹை நிறைவு செய்து மன நிறைவோடு நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு தாலா நம்முடைய இந்த தராவீஹ் தொழுகையை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வானாக. நாம் செய்த ருக்குவை, நாம் செய்த சஜிதாவை, நாம் செய்த நிற்குதலை, குர்ஆனை கேட்ட அந்த திலாவத்தை, இந்த தொழுகைக்காக நம்முடைய வேலைகளை நாம் ஒதுக்கி வைத்து விட்டு நாம் எடுத்து வைத்த ஒவ்வொரு எட்டையும் அல்லாஹு தாலா நன்மையானதாக அல்லாஹு தாலா ஆக்கி அருள் புரிவானாக. இந்த ரமலானை முழுமையாக அனுபவித்த, மன்னிப்பு பெற்ற, நரக விடுதலை பெற்ற, சொர்க்கம் வாஜிபான கூட்டத்திலே அல்லாஹு தாலா நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் அல்லாஹு தாலா ஆக்கி அருள் புரிவானாக. ஒவ்வொரு நாளும் இந்த ரமலானிலே தராவீஹ் தொழுகைக்கு பிறகு பல்வேறு மார்க்கம் விஷயங்களை நாம் பேசி வருகிறோம். இன்று நாம் பார்ப்பது ஒரு முஸ்லீம் என்றால் யார்? முஸ்லீம் என்பது யாருக்கு சொல்லப்படும்? ஈமான் கொண்டு கலிமா சொல்லி தொழுகிற எல்லாருக்கும் முஸ்லீம் என்று சொல்லப்படும். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லீம் என்றால் யார் என்பதற்கு டெஃபினேஷன் சொல்லியிருக்கிறார், ஒரு வரையறை சொல்லி இருக்கிறார் ஹதீஸிலே. ஒரு அற்புதமான வரையறை, உலகமே வியந்து பார்க்கிற ஒரு வரையறை. முஸ்லீம் என்றால் யார் என்று நபிகளார் சொன்னார். அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. ஒரு முஸ்லிம் என்றால் யார் என்றால், யார் தன்னுடைய நாவாலோ தன்னுடைய கரத்தாலோ பிறருக்கு சலாமத்து கொடுக்கிறாரோ, பிறருக்கு நோவினை கொடுக்காமல் ஈடேற்றத்தை கொடுக்கிறாரோ அவர்தான் முஸ்லிம். அப்போ ஒரு முஸ்லிம் என்றால் இன்னொரு மனிதனுக்கு தன் நாவாலோ தன் கரத்தாலோ எந்த இடைஞ்சலையும் ஏற்படுத்தாமல் அவர் இருப்பதுதான் அவர் முஸ்லீம் என்பதற்கான அடையாளம். எவ்வளவு அற்புதமான வரையறை. நம்ம அப்படி முஸ்லீமாக இருக்கிறோமா? தொழுகிறோம், இபாதத்துகள் செய்கிறோம், மற்ற வணக்க வழிபாடுகள் செய்கிறோம், எல்லாம் செய்கிறோம். ஆனால் நம் நாவாலோ நம் கரத்தாலோ பிறருக்கு நாம் ஈடேற்றத்தை கொடுக்காவிட்டால், சலாமத்தை கொடுக்காவிட்டால் நாம் முஸ்லீமாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை என்பது இந்த ஹதீஸின் மூலம் தெரிகிறது. உடலிலே ஒரு உறுப்பு இருக்கிறது, அந்த உறுப்பு தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். அது ஆண்களா இருக்கட்டும், பெண்களா இருக்கட்டும், தாய்மார்களா இருக்கட்டும், எல்லாரா இருக்கட்டும், உடல்ல ஒரு உறுப்பு இருக்கிறது, அந்த உறுப்பு தான் எல்லா சண்டைக்கும் பிரச்சனைக்கும் இம்மை வறுமை.
என்னுடைய நஷ்டத்திற்கு காரணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு சஹாபி கேட்டார், யா ரசூலல்லாஹ், மா அக்வஃபு மா தகாஃபு அலைய, யா ரசூலல்லாஹ், என்னுடைய விஷயத்திலே நீங்கள் பயப்படுவதிலே மிகவும் பயப்படுகிற மோசமான விஷயம் எது? என் விஷயத்துல யா ரசூலல்லாஹ் நீங்க பயப்படுறீங்க சில விஷயத்தை, அப்படி பயப்படுகின்ற விஷயத்திலே நீங்கள் மிகவும் பயப்படுகிற விஷயம் எது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி கேட்டார். உடனே ரசூலுல்லாஹ் பதில் சொல்லல, வாயால பதில் சொல்லல, தங்களுடைய நாக்கை வெளியே காட்டி நாக்கை பிடித்து காட்டினார்கள். இதைத்தான் ஒரு விஷயத்திலே நான் பயப்படுகிறேன் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாக்கை பிடிச்சு காட்டினாங்க. இங்க பாரு, இந்த நாக்கு தான், இந்த நாக்குல தான் எல்லா பிரச்சனையும் இருக்குது. எல்லா பிரச்சனையும் சண்டைகளும் பெரிய பெரிய மோசமான விஷயங்கள் இந்த நாக்கை கொண்டுதான் நடக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நாக்கை பிடித்து காட்டினார்கள். இந்த நாக்குடைய விஷயத்திலே தான் நான் அதிகம் உன்னிடத்திலே பயப்படுகிறேன் என்றார். ஹதீஸிலே வருகிறது, ஒவ்வொரு நாள் காலையிலையும் தாய்மார்கள் கவனிக்கணும், ஒவ்வொரு நாள் காலையில எந்திரிச்சோடைய நம்முடைய உடல் உறுப்புகள் எல்லாம் நாக்க பார்த்து பேசுதான். எதை பார்த்து பேசுது? நாக்க பார்த்து பேசுது. என்ன பேசுது தெரியுமா? நாக்கே இத்தம் இல்லாத ஃபீனா, எங்களுடைய விஷயத்திலே நீ அல்லாஹ்வை பயந்து கொள். என்னுடைய விஷயத்துல எல்லா உறுப்பும் பேசுதான், கை காலு உடல் இருக்கிற ஒவ்வொரு உறுப்பும் நாக்க பார்த்து பேசுதான். இன்னைக்கு என்னுடைய விஷயத்திலே நீ அல்லாஹ்வை பயந்து கொள். நீ ஒழுங்கா இருந்தேன்னா நாங்க ஒழுங்கா இருப்போம், நீ கோணல் மாணலா இருந்தா நாங்களும் கோணல் மாணலா தான் இருப்போம். அப்ப நாக்கை கொண்டு எல்லா உறுப்புகளுக்கும் பிரச்சனை. ஒவ்வொரு நாளும் எல்லா உறுப்புகளும் நாக்கிட்ட பேசுனா இன்னைக்கா ஒழுங்கா இருந்துட்டு பேசுதான். அல்லாஹ் அக்பர். இப்ப நாக்காலதான் எல்லா பிரச்சனையும். அதனால்தான் நாவை அடக்குங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஒரு ஹதீஸ்ல இப்படியே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நம்ம பார்க்கிறோம், இதுதான் பெரிய பிரச்சனையா இருக்கு. வீட்டு வாசல்ல வீட்டுக்குள்ள நம்ம யாராவது கிடைச்சா போதும், நம்ம என்ன செஞ்சிடறோம்? அடுத்தவர்களை பற்றி புறம் பேச ஆரம்பித்து விடுகிறோம், கோல் மூட்ட ஆரம்பித்து விடுகிறோம், தேவையற்ற அடுத்தவர்களுடைய கண்ணியத்தை குறைப்பதை போன்ற வார்த்தைகளை பேச ஆரம்பிக்கிறோம். அல்லாஹ் தான் நம்மை பாதுகாப்பானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், யார் அல்லாஹ்வை கொண்டும் மறுமை நாளை கொண்டும் ஈமான் கொண்டிருக்கிறாரோ, ஃபல்யகுல் கைரன், அவர் பேசினால் நல்லதை பேசட்டும். வாயை திறந்தா நல்லதை பேசு. அவ உன்னால முடியலையா, ஃபல் யஸ்குத், அவர் வாயை மூடி இருக்கட்டும் என்றார். பேசினா நல்லதை பேசு, இல்லைன்னா வாயை மூடி இருந்து. நம்ம வா பேசினாலே வாயில பலாதான் சொல்லி சொல்லுவாங்க, வாயை திறந்தாலே பலாதான்ப்பா.
எல்லாரையும் கழுவி ஊத்திடுறான் அப்படின்வாங்க. அந்த மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. ஒரு மோசமான பழக்கம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஹதீஸிலே வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே இப்படி சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு சஹாபி வந்து கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், எல்லா நன்மையான காரியங்களையும் உள்ளடக்கி இருக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை எனக்கு கற்றுக் கொடுங்கன்னு கேட்டாங்க. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், எல்லா நன்மையான காரியங்களையும் உள்ளடக்கி இருக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை எனக்கு கற்றுக் கொடுக்கிறீங்களான்னு கேட்டார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே என்ன தெரியுமா செஞ்சாங்க? நாக்கை புடிச்சு காமிச்சாங்க. என்ன புடிச்சா காமிச்சாங்க? தன்னுடைய நாக்கை பிடித்து காண்பித்து சொன்னார்கள், இந்த நாக்கை நீ தடுத்துக்கொள் என்றார். இந்த நாக்கை என்ன செஞ்சுக்கோ, தடுத்துக்கொள். உடனே அந்த சஹாபி கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நான் இந்த நாக்கால் பேசுகிற பேச்சுக்கு அல்லாஹ்விடத்திலே கேள்வி கணக்கு இருக்கிறதோ? நான் பேசுற பேச்சுக்கு அல்லாஹ்ட்ட கேள்வி கணக்கு இருக்கிறதா அப்படின்னு அந்த சஹாபி கேட்டார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதிகமான மக்கள் நரகத்திலே முகங்குப்புற வீழ்த்தாட்டப்படுவதற்கு காரணமே அவனுடைய நாக்குதான் என்றார். இபாதத் செய்வாங்க, தொழுவாங்க, நோன்பு வைப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனா நாவை அடக்க முடியாது, நாவை அடக்க முடியாது. அதனால்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த நாக்கு இருக்கிறதே, இந்த நாக்கு தான் அதிகமான பேரை நரகத்திலே முகங்குப்புற தள்ளுகிறது என்றார். அவ்வளவு மோசமான உறுப்பு இந்த நாக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வே குர்ஆன்ல தெளிவா சொல்லிட்டான், புறம் பேசுவது நாவினால் ஏற்படக்கூடிய விபரீதங்கள் நிறைய இருக்கிறது. அதுல முதல்ல நம்ம பிறரை பற்றி புறம் பேசுவது. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கேட்கிறான், அயுஹிப்பு அஹதுக்கும் ஐயஅகுல லஹம அஹீஹி மைத்தன், நீங்கள் உங்களுடைய சகோதரருடைய மரணித்த உங்களுடைய மரணித்த சகோதரருடைய கறியை தின்பதற்கு நீங்கள் ஆசைப்படுவீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். யாரும் ஆசைப்பட மாட்டீங்க. நீங்கள் புறம் பேசினால் உங்களுடைய மரணித்த சகோதரனுடைய உடலுடைய கறியை நீங்கள் சாப்பிடுவதை போன்றுதான் நீங்கள் அவனை புறம் பேசுவது என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கடுமையாக சொல்லுகின்றான். புறம் பேசுவது சாதாரண விஷயம் இல்லை. ரசூலுல்லாஹ்ட்ட ஒரு சஹாபி வந்து கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், புறம் புறம் பேசுறதுன்னாங்களே, அப்படின்னா என்ன யா ரசூலுல்லாஹ், புறம்னா என்னன்னு கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ உன்னுடைய சகோதரனை பற்றி நீ பிறரிடத்திலே பேசுகிறாய். எப்படிப்பட்ட விஷயம்? எந்த விஷயத்தை நீ அவனை பத்தி நீ பிறரிட்ட பேசுனா அவன் வெறுப்பானோ, அவன் வருத்தப்படுவானோ, அந்த மாதிரி விஷயத்தை நீ அவன்கிட்ட சொல்லாம அவனை பத்தி இன்னொருத்தர்ட்ட போய் சொல்ற, இதுக்கு பேர் தான் புறம்னா. அப்ப ஒரு சகோதரனை பற்றி அவன் வெறுக்கத்தக்க ஒரு விஷயத்தை இன்னொரு இடத்திலே போய் சொல்வதற்கு பெயர் புறம். உடனே அந்த சஹாபி கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நான் சொல்ற அவரை பற்றி உண்டான விஷயம் உண்மையாவே அந்த குறை அவர்கிட்ட இருக்குது, அந்த தப்பு அவர்கிட்ட இருக்குது அப்படின்னா அது என்னன்னு கேட்டார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதுக்கு பேர் தான் புறம். ஒருவேளை நீ அவனை பற்றி உன்னுடைய சகோதரனிடத்திலே அவன்கிட்ட இல்லாத குறையை நீ சொன்னால் அதற்கு பேர் அவதூறுன்னு சொன்னான். புறத்துக்கு அவதூறுக்கு வித்தியாசம் இருக்குது. அவன்கிட்ட இருக்கிற குறையை இன்னொருத்தர்ட்ட போய் சொன்னா அதுக்கு பேரு புறம். அவன்கிட்ட இல்லாத குறையை இன்னொருத்தர்ட்ட போய் சொன்னா அதற்கு பேர் அவதூறு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் கொடுத்தான். அல்லாஹ் குர்ஆன்ல கடுமையான வார்த்தையை சொல்றான். அம்ம ஜுசுல வயலுல் லிகுல்லி ஹுமஸத்தின் லுமஸா, புறம் பேசி குறை பேசி கோல் மூட்டி திரிபவர்களுக்கு கேடுதான் வயல் என்று சொல்றான். இந்த வயலுக்கு விரிவுரையில எழுதுறாங்க, நரகவாசிகளுடைய சீல் சலம் இருக்குல்ல, ஒரு மனுஷனுடைய உடல்ல வர சீலை, ஆஹா எவ்வளவு அற்புதமா சீல் வருது, நல்லா அப்படி இருக்கு, நான் சொல்லுவோம் ஸ்மெல் வரும், அது ஒரு கெட்ட ஒரு கெட்ட அது. அப்ப யார் குறை பேசி மக்களை பற்றி குறை பேசி புறம் பேசி கோல் மூட்டி திரிகிறார்களோ அவர்களுக்கு நாளைக்கு மறுமையிலே நரகத்திலே வயல் நரகவாசிகளுடைய அந்த சீல் சலம் அவருக்கு கொடுக்கப்படுமா. அல்லாஹ் அக்பர், எவ்வளவு அருவருப்பானது. அப்ப எவ்வளவு அருவருப்பானதுன்னா அப்ப அது எவ்வளவு மோசமான பாவமா இருக்கும். அடுத்தவங்களை பத்தி கோல் மூட்டுறது, அடுத்தவங்களுடைய குறையை பேசுவது, அடுத்தவர்களை பற்றி தவறாக பேசுவது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நல்லா கவனிக்கணும். நம்மள்ட்ட இருக்கக்கூடிய பெரிய குறை இது. நம்ம நாவை மட்டும் அடக்கவே முடியல. லா யதுகுலுல் ஜன்னத நம்மா, கோல் மூட்டி திரிபவர் நர அவர் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார் என்றார். அவருக்கு சொர்க்க வாய்ப்பே கிடையாது. கோல் மூட்டி திரிபவர் சொர்க்கம் போக மாட்டார் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்கள ரொம்ப கெட்டவர் யார் தெரியுமா? கோல் மூட்டி யார் திரிகிறாரோ, இங்க போய் அங்க சண்டையை மூட்டி வருவது, அங்க போய் இங்க சண்டையை மூட்டி வருவது, இப்படி யார் கோல் மூட்டி திரிகிறார்களோ அவர்கள் தான் உங்களில் மிகவும் கெட்டவர் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹதீஸ்ல ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் ஒரு கபரை கடக்கிறார். ரெண்டு கபர் இருக்கு, ரெண்டு கபரை கடக்கிறார். ரெண்டு பேர் அடக்கப்பட்டிருக்கிறாங்க. ரெண்டு கபரை அட கடக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, இந்த ரெண்டு கபரில் இருக்கிறவர்களும் அதாபு செய்யப்படுகிறார்கள், வேதனை செய்யப்படுகிறார்கள் என்று சொன்னாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, பெரிய விஷயத்துக்காக தான் இவங்க அதாபு செய்யப்படல உங்க பார்வையில. ஆனா இவங்க ரெண்டு பேரும் ஏன் கபூர்ல அதாபு செய்யப்படுறாங்கன்னா, இவங்க ஒவ்வொருத்தரும் ஒரு தவறு செஞ்சாங்க இந்த உலகத்துல. முதலாவது அவர் என்ன செஞ்சாருன்னா, சிறுநீர் கழித்து விட்டு ஒழுங்காக சுத்தம் செய்யாதார், அதனால் அவர் கபரிலே அதாபு செய்யப்படுகிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். சொல்லிட்டு இன்னொரு சொன்னாங்க, இன்னொரு கபரில் இருக்கிறவர் ஏன் அதாபு செய்யப்படுறார் தெரியுமா? அவர் இந்த உலகத்தில் கோல் மூட்டி திரிபவராக இருந்தார், அதனால் தான் அவர் கபரிலே அதாபு செய்யப்படுகிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். சொல்லிட்டு என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு பேரிச்சம்பழ கிளையை உடைத்து ரெண்டு கபரிலையும் வைத்தார்கள். இது காயாமல் இருக்கும் காலமெல்லாம் இதனுடைய தஸ்பீஹின் காரணமாக அவர்களுடைய கபருடைய வேதனை குறைக்கப்படும் என்றார். இந்த ஹதீஸ்ல பாருங்க, கோல் மூட்டி திரிபவர்கள் கபரிலே அதாபு செய்யப்படுவார்கள் என்று இந்த ஹதீஸ்ல நமக்கு தெளிவா தெரியும். இது ஒரு புறம், கோல் மூட்டுறது இவ்வளவு மோசமானது. இன்னொரு நம்மளுக்கு மத்தியில இருக்கிற மோசமான விஷயம் என்னன்னா, அவதூறு பேசுறது. தெரியுமா அந்த பிள்ளைய பத்தி தெரியுமா, இவளை பத்தி தெரியுமான்னு நம்மளா கற்பனையில மற்றவர்களுடைய கண்ணியத்தை குறைக்கும் விதமாக அவதூறு பேசுவது. அதுலயும் குறிப்பாக பெண்களை பற்றி அவதூறு பேசுவது, ஒரு பெண் இன்னொரு பெண்ணை பற்றி அவதூறு பேசுவது மிக மோசமானது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏழு பெரும் பாவங்கள்ல ஒரு பாவமா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒழுக்கமுள்ள அப்பாவியான இறை நம்பிக்கையுடைய பெண்ணின் மீது அவதூறு பேசுவது. குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சட்டமே சொல்லியிருக்கான். ஒரு நல்ல பெண் இருக்கிறார், ஒழுக்கமானவங்க, ஆனா அவங்கள பத்தி இன்னொருத்தர் அவதூறு பேசுறாரு, ஏதோ அவங்க சரியில்லை, ஒழுக்கம் சரியில்லை, விபச்சாரம் அப்படி இப்படின்னு என்ன செய்யறாரு, வாய்க்கு வந்தபடி பேசுகிறார். சொன்னவரு நாலு சாட்சி கொண்டு வரல அப்படின்னா, அவர் அவர் உண்மையாவே அந்த பெண் தப்பு செஞ்சிருந்தாங்கன்னா இவர் நாலு சாட்சி கொண்டு வரணும். அப்படி நாலு சாட்சி கொண்டு வராவிட்டால் அந்த அவதூறு பேசியவருக்கு எண்பது கசையடி கொடுக்க வேண்டும் என்று மார்க்க சட்டம் சொல்லுகிறது. அவருடைய ஷஹாதத் சாட்சி ஏற்றுக்கொள்ளப்படாது என்று சொல்லுகிறது. அப்போ பெண்ணை, நல்ல ஒழுக்கமான பெண்ணை பற்றி தவறாக அவதூறு பேசினால் அவர் நாலு சாட்சி கொண்டு வராவிட்டால் எண்பது கசையடி என்றால், பெண்களை பற்றி அவதூறு பேசுவது எவ்வளவு மோசமான பாவம். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் அந்த பாவத்தை விட்டு நம்மை பாதுகாத்து அருள் புரிவானாக. அதே மாதிரி பட்ட பேர் வச்சு கூப்பிடுறது, ஒருத்தருடைய உடல் உறுப்பு அப்படி இருக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற, வலா தனாபசு பில் அல்காப், பட்ட பெயரை கொண்டு நீங்கள் அழைக்காதீர்கள். ஒரு நாள் ஆயிஷா நாயகியுடைய ஆயிஷா நாயகியுடைய விஷயத்துல வருது, ரசூலுல்லாஹ்வுடைய இன்னொரு மனைவி சஃபியா, அவங்க கொஞ்சம் குட்டையா இருப்பாங்க, கொஞ்சம் குட்டையா இருப்பாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா நாயகி சொன்னாங்க, ஆமா உங்களுக்கு சஃபியா இருக்காங்கல்ல அப்படின்ட்டு அவங்க குட்டை அப்படின்றத கொஞ்சம் அப்படி லேசு சொன்னார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புரிந்து கொண்டு கோபப்பட்டு திருப்பி ஆயிஷா நாயகியை பார்த்து சொன்னார்கள், ஆயிஷா, நீ சொன்ன வார்த்தையை கடலிலே கலந்தால் அந்த கடலே அசுத்தமாகிவிடும் என்றார். அல்லாஹு அக்பர். அப்ப நாம இன்னொருத்தருடைய உடல் விஷயத்தை வைத்து, குறை வைத்து, அவர்களை என்ன செய்வது, குறைத்து பட்டப்பெயர் வைத்து அழைப்பது மிக மோசமான விஷயம். இதெல்லாம் நாவால ஏற்படக்கூடிய விபரீதங்கள். ரெண்டே ரெண்டு விஷயத்தை சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுக்கு போனார். மேராஜுக்கு போனப்போ ஒரு கூட்டத்தை பார்க்கிறார். அந்த கூட்டம் எப்படி இருக்குன்னா, இரும்பினால் ஆன நகங்கள் இருக்கிறது. அந்த கூட்டத்துக்கு எப்படி நகம் இருக்குது? இரும்பினால் ஆன நகம் இருக்கிறது. அந்த நகத்தை கொண்டு தங்கள் முகங்களையும் நெஞ்சுகளையும் காயப்படுத்தி கொண்டிருக்கிறார். அவங்களுக்கு இரும்பு நகம், அதை வச்சு அவங்களே உடம்ப முகத்தெல்லாம் கிழிச்சுக்கிறார். பார்த்துட்டு ஆச்சரியமாச்சு, என்னடா ஆச்சு, தங்க நகத்தை வச்சு தாங்களே கிழிச்சுக்கிறாங்க. உடனே கேட்டார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இவர்கள் தான் மனிதர்களின் மாமிசத்தை சாப்பிட்டவர்கள் என்றார். புறம் பேசியவர்கள், மனிதர்களின் கண்ணியத்தில் கை வைத்தவர்கள். அதனால் தான் இவர்கள் இரும்பினாலான நகம் கொடுக்கப்பட்டு தங்கள் முகத்தையும் உடலையும் கிழித்துக் கொள்கிறார்கள் என்று சொல்லப்பட்டது. அல்லாஹ் அக்பர். எவ்வளவு மோசமான நஷ்டம் இது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஹதீஸ்ல ஒரு வருது. இன்னொன்னு என்னன்னா, நம்மள்ட்ட இருக்கிற மோசமான சபிக்கிறது, நாசமா போவ, இப்படி போவ, அப்படி போவ, அந்த மாதிரி போவ, இந்த மாதிரி போவ, சபிக்கிற குணம் பெண்களிடத்திலே உண்டு என்று நான் சொல்லல, ரசூலுல்லாஹ் சொன்னார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் ஹஜ் அல்லது நோன்பு பெருநாள் அன்று தொழுகிற இடத்துக்கு பெண்கள் வந்திருந்தாங்க. அந்த பெண்களுடைய இடத்துல போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பெண்களே, நீங்க அதிகம் சதக்கா கொடுங்கள், உங்களை நரகவாதிகளில் மிக அதிகமாக நான் பார்க்கிறேன் என்றார். நரகத்துக்கு போனேன், அங்க பார்த்தா பெண்கள் தான் அதிகமா இருந்தாங்கன்னாங்க ரசூலுல்லாஹ். அதுக்கு காரணம் சொன்னாங்க. கேட்டப்ப, நீங்கள் சாப வார்த்தைகளை அதிகமாக பயன்படுத்துகிறீர்கள், அதிகமா சபிக்கிறீங்க. ஒரு முஃமினா இருக்கிறவ சபிக்க கூடாது பிறரை. நீங்கள் அதிகம் சபிப்பதால் பெண்கள் நீங்கள் நரகத்தில் அதிகமாக இருக்கிறீர்கள். ஒன்று. இரண்டாவது, நீங்க கணவன்மாருக்கு மாறு செய்கிறீர்கள், அதனால் நீங்கள் அதிகம் நரகத்தில் இருக்கிறீர்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்பான தாய்மார்கள், இந்த ரமலானுடைய மாதத்திலே நாம் நிறைய மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏதோ இபாதத்தோடு கழித்து நாம் போய்விடக் கூடாது. அந்த ரமலான் முடிகிற போது நாம் எல்லாம் பரிபூர்ணமான ஈமான் கொண்டவர்களா, சொர்க்கவாசிகளாக இன்ஷா அல்லாஹ் நம்ம மாறி இருக்கோம். அல்லாஹ் தஆலா இந்த நாவுடைய விபரீதங்களை விட்டு, புறம் பேசுவதை விட்டு, கோல் மூட்டுவதை விட்டு, அவதூறு பேசுவதை விட்டு, எல்லா பாவங்களை விட்டு அல்லாஹ் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் அல்லாஹ் தஆலா பாதுகாத்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் வெளிப்படையாக ரகசியமாக தனியாக கூட்டாக செய்த அனைத்து சிறிய பெரிய பாவங்களை மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களுடைய பாவங்களை மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நீ எங்களுடைய பாவங்களின் காரணமாக பலா முசீபத்துகளை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களின் காரணமாக மோசமான நோய்களை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களின் காரணமாக மோசமான மரணங்களை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், நீ மன்னிக்காவிட்டால் எங்களை யார் மன்னிப்பார்? யா அல்லாஹ், நீ எங்கள் மீது இரக்கம் காட்டாவிட்டால் யாரால் இரக்கம் காட்ட முடியும்? யா அல்லாஹ், இந்த ரமலானிலே தினமும் உங்களிடத்திலே தராவீஹுக்கு பிறகு கையேந்தி பிச்சைக்காரர்களாக நிற்கிறோம் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய தராவீஹ் தொழுகையை ஏற்றுக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய நோன்பை ஏற்றுக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த ரமலானில் நாங்கள் செய்த சின்னதோ பெரியதோ சதக்காக்களை ஏற்றுக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த ரமலானில் நாங்கள் செய்கிற திக்ருகளை, குர்ஆன் திலாவத்தை ஏற்றுக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களை யா அல்லாஹ் சொர்க்கவாசிகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த ரமலானின் பொருட்டால் யா அல்லாஹ் எங்களுக்கு நரகத்தை ஹராமாக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த ரமலானின் பொருட்டால் எங்களுக்கு சொர்க்கத்தை வாஜிபாக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய கபரிலே கேள்வி கணக்கை லேசாக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்திலே யாரேனும் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அவர்களுக்கு பரிபூர்ண ஷிஃபாவை கொடுக்கிற ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்திலே யாரேனும் சரியான ஜோடுகள் அமையாமல் இருந்தால் அவர்களுக்கு சாலிகான ஜோடுகளை அமைத்துக் கொடுக்கிற ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களிலே யாரேனும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தால் அவர்களுக்கு சாலிகான குழந்தை பாக்கியத்தை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களிலே பொருளாதார நெருக்கடிகளை சரி செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கடன் தொல்லையை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், பிறரிடத்திலே கையேந்துவதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், வட்டி வாங்குவதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எத்தனையோ குடும்பங்கள் வட்டியிலே சிக்கி சின்ன பின்னமாக போகிறது யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ வட்டியிலே விழுந்து விடாமல் எங்களை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, எங்கள் குடும்பத்திலே கணவன் மனைவிக்கு மத்தியிலே பிரியத்தையும் பாசத்தையும் கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், குடும்பங்களுக்கு மத்தியிலே மாமியார் மருமகளுக்கு நல்ல முஹப்பத்தை கொடுத்திடு ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளை சாலிஹானவர்களாக ஆக்கிடு ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் மரணித்த பிறகும் எங்களுக்கு துஆ செய்யக்கூடிய பிள்ளைகளாக ஆக்கிடு ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய இபாதத்துகளை ஏற்றுக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, பலஸ்தீன முஸ்லிம்கள், ரோஹிங்கிய முஸ்லிம்கள், காஷ்மீரிய முஸ்லிம்கள், எல்லா முஸ்லிம்களுக்கும் பாதுகாப்பான வாழ்க்கையை தந்திடு ரஹ்மானே. யா அல்லாஹ், பலஸ்தீனத்திலே இன்று குண்டுகள் பொழியப்பட்டு பச்சிளம் குழந்தைகள் ரத்தத்தால் அவர்கள் நோன்பு வைத்த நிலையிலே உயிரை விட்டுக் கொண்டிருக்கிறார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய சகோதர முஸ்லிம்களுடைய ரத்தத்தை நினைத்தால் எங்களுக்கு அழுகை வருகிறது ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்துடு ரஹ்மானே. போர் நிறுத்தப்பட்ட அங்கிருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லோருக்கும் பாதுகாப்பை தந்திடு ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய இந்திய முஸ்லிம்களுக்கு நல்ல ஆட்சி ஏற்படுத்திடு ரஹ்மானே. யார் இஸ்லாமியர்களுக்கு இடையூறு தரமாட்டார்களோ அவர்களுக்கு வெற்றியை தந்திடு ரஹ்மானே. யா அல்லாஹ், யார் இஸ்லாமியர்களுக்கு சார்பாக இருந்து எல்லா மக்களையும் அரவணைப்பார்களோ அவர்களுக்கு தேர்தலிலே வெற்றியை கொடுத்திடு ரஹ்மானே. யா அல்லாஹ், இஸ்லாமியர்களுக்கு எதிராக சட்டம் இயற்றப்படுவதை விட்டு பாதுகாத்திடு ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலே யார் மரணித்திருக்கிறார்களோ அவருடைய கபரை சுவன பூஞ்சோலையாக ஆக்கிடு ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த மதரசாவை ஏற்படுத்தி அமீர் நெஞ்சி அவருடைய கபரை சுவன பூஞ்சோலையாக ஆக்கிடு ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்களுடைய குடும்பத்துக்கும் இங்கு வருகை தந்திருக்கிற எல்லா தொழுகையாளிகளுடைய குடும்பத்துக்கும் யா அல்லாஹ் ஆஃபியத்தையும் சலாமத்தையும் பரக்கத்தையும் இம்மை மறுமையினுடைய வெற்றியும் கொடுக்கிற ரஹ்மானே. யா அல்லாஹ், கடைசி நேரத்திலே கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு ரூஹ் பிரியிற நசீபை கொடுக்கிற ரஹ்மானே. சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை மின்னல் வேகத்திலே கடக்கச் செய்கிற ரஹ்மானே. கடலளவு தண்ணீர் குடித்தாலும் தாகம் தீராத அந்த நாளிலே உன்னுடைய நபியின் கரத்தால் ஹவுலுல் கௌசரிலே தண்ணீர் பருகக்கூடிய நசீபை கொடுக்கிற ரஹ்மானே. யா அல்லாஹ், நாளை மறுமையிலே உன்னுடைய நபியோடு சொர்க்கத்திலே இருக்க செய்கிற ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் எதை கேட்டோமோ, எதை கேட்க மறந்தோமோ, எதை கேட்காமல் என்னுடைய உள்ளங்கள் இருக்கிறதோ எல்லா ஹலாலான ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி கொடுக்கிற ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த மதரசாவை கியாமத் வரைக்கும் நடக்க செய்கிற ரஹ்மானே. ஃபித்னாக்களை விட்டும் ஆபத்துகளை விட்டும் ஆஃபாத்துகளை விட்டும் இந்த மதரசாவையும் எங்களையும் பாதுகாத்த ரஹ்மானே. ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வ ஹப் லனா மின் லதுன்க ரஹ்மத்தன் இன்னக அன்தல் வஹ்ஹாப். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன் நார். ஆமீன். ஸல்லல்லாஹு தஆலா அலா கைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும்.